திமுக வந்து உங்க கூட்டணிக்கு கொடுக்கிற அந்த ஆதரவு வாபஸ் வாங்கிவிட்டால் நான் நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன். அந்த வார்த்தைக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டேட் பண்ணதான் காரணம்.
சில விஷயங்கள் இப்போ பேசலாம்னு நினைக்கிறேன்னா அவங்க ரெண்டு பேருமே இல்லை. அந்த அறிக்கை வந்த பிறகு தான் நீ உடனடியாக ஒரு செப்பரேட் சிம் ஒன்று வாங்க பிரணாப் முகர்ஜிக்காக மட்டுமே, அந்த சிம்மை வாங்கிட்டு அந்த நம்பர் என்கிட்ட கொடு, நான் அதை பிரணாப் முகர்ஜிட்ட கொடுத்து அவருடைய மொபைல் நம்பர் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை வாங்கி கொடுத்து தான் கொடுத்தேன். டெல்லிங்கிறது ஒரு இந்திரபுரி, அங்கே என்னென்னலாம் நடக்கும். ஸோ அதனால் இவங்க எதிர்பார்த்தது அங்கே நடக்கலை. அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா காங்கிரஸ்லேயே சில பேர் வந்து கொடை போட்டுட்டாங்க. பதினொன்னே கால் மணிக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க அம்மா நைட்டு. ஃபோன் மட்டும் மைத்ரேயன் நான் உங்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா I was feeling very restless, என்னால் சரியாக இருக்க முடியல. வெளியில் வந்து நான் சென்ட்ரல் ஹாலில் உட்காந்துடுறேன். உட்காந்து அடுத்த ரெண்டாவது நிமிஷம் அம்மா கிட்ட இருந்து phone, Maitreyan you did very well today, எல்லாரோடையும் ஆப்போசிஷனோட கோஆர்டினேட் பண்ணி ஹவுஸை ஸ்டால் பண்ணிட்டீங்க அதெல்லாம் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை தான் அம்மா சொன்னாங்க, ஒரே ஒரு thing Maitreyan, don't be harsh on the prime minister because he is a nice person அப்படின்னு சொன்னாங்க அம்மா.
ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்தில் சங்கர்ராமன் என்பவர் படுகொலை செய்யப்படுகிறார். அதில் வந்து காஞ்சி மடாதிபதி சங்கராச்சாரியர் கைது செய்யப்படுகிறார். கண்டிப்பாக அவரை கைது செய்ய வேண்டாம் என்று டெல்லியிலிருந்து அப்போ அன்றைய ஆட்சியாளர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், கடும் அழுத்தம் வந்திருக்கும்.
இல்லை அதான் அழுத்தம் வந்தது.
திமுக வந்து வாபஸ் வாங்கிவிட்டால், உங்கள் கூட்டணிக்கு கொடுக்கிற அந்த ஆதரவு வாபஸ் வாங்கிவிட்டால் நான் நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன். அந்த வார்த்தைக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டேட் பண்ணதான் காரணம் அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை அப்படி கூட எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அது மாத்திரம் சொல்லல அம்மா, திமுக ஆதரவு வாபஸ் வாங்கி எடுத்துனா நான் அண்ணா திமுக ஆதரவு கொடுக்குங்கிறது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு என்ன நம்பர் ஷார்ட்டேஜ் உதைக்கிறதோ அந்த எண்ணிக்கையை நான் வந்து மற்ற கட்சிகள்கிட்ட பேசி நான் வாங்கி தரேன்ட்டு தான் அம்மா அறிக்கையில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து சில விஷயங்கள் இப்போ பேசலாம்னு நினைக்கிறேன்னா அவங்க ரெண்டு பேருமே இல்லை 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 அதாவது அப்போ தான் வந்து அந்த சமயத்தில் அந்த அறிக்கை வந்த பிறகு தான் Pranab Mukherjee was interested.
இல்லை, காங்கிரஸும் அதிமுக அந்த இடத்துல இணையறதுக்கு வாய்ப்பு இருந்ததா நான் கேட்குறேன்.
So அதனால் பிரணாப் முகர்ஜி அம்மா கிட்ட பேசினார். இது மாதிரி உங்கள் அறிக்கை பா பார்த்தோம் வந்து அஃப்கோர்ஸ் இப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை, பட் இருந்தாலும் we would like to keep in touch with யூன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அடிக்கடி பேச முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டேட்டில் இருக்கீங்க, நான் இங்கே வந்து ஒரு பொசிஷனில் இருக்கேன், அதனால் அடிக்கடி ஃபோனில் பேச முடியாது, அதான் நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் உங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக நாமினேட் பண்ணுங்கள், நான் அவர் வந்து என்னை அடிக்கடி பார்க்கட்டும், நான் அவர்கிட்ட பேசிவிட்டு அவர் மூலமாக உங்களுக்கு கன்வே பண்ணுறேன்னு. அப்போ தான் அம்மா அவர்கிட்ட சொல்லி என் சார்பாக மைத்ரேயன் வந்து உங்களை பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு, நீ உடனடியாக ஒரு செப்பரேட் சிம் ஒன்று வாங்க பிரணாப் முகர்ஜிக்காக மட்டுமே, அந்த சிம்மை வாங்கிட்டு அந்த நம்பர் என்கிட்ட கொடு, நான் அதை பிரணாப் முகர்ஜிட்ட கொடுத்து அவருடைய மொபைல் நம்பர் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை வாங்கி கொடுத்து தான் கொடுத்தேன். அதுக்கப்புறமா இந்த நம்பர் மூலமாக நீ பிரணாப் முகர்ஜிட்ட பேசி நான் போய் பார்க்க வருவேன்னு சொல்லி பேசிட்டு போய் பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க. அப்படி தான் நான் போய் பார்த்தேன். அன்றைக்கி போய் அவரை போய் பார்க்கச்சே அவர் இருந்தார். ஆனால் என்ன அன்றைக்கி இருந்த சூழ்நிலையில் சோனியா காந்தி அம்மையார் வந்து அதை சம்மந்தமாக மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணுறதுக்கு அவர் விரும்பலை. அதனால் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இல்லைன்னா பிரணாப் முகர்ஜிலாம் அன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்திருந்தார் இந்த ரிலேஷன்ஷிப்பை ரிவைவ் பண்ணணுங்கிறதுக்காக.
இன்னொரு கேள்வி, இப்போ சோனியா காந்தி அந்த முயற்சிக்கு தடையாக இருந்தாரான்னு தெரியாது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி மூணு நினைக்கிறேன், டெல்லியில் அவங்க ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட்டு ஆண்டனியோ மைனோன்னு சொல்லி அந்த அம்மாவை ரொம்ப டெலிபரேட்டாக அட்டாக் பண்ணதால் காங்கிரஸ் அதிமுக உறவு வாய்ப்பில்லாமல் போனதா?
இல்லை, அம்மா வந்து அந்த சமயத்தில் நிஜமாகவே வந்து ஃபீல் பண்ணாங்க, இந்தியாவை வந்து ஒரு இந்தியர் தான் ஆளணும், வெளிநாட்டு பிரஜை இந்த நாட்டை ஆளக்கூடாதுங்கிறது அம்மா அது அது அவங்களுடைய திடமான முடிவு இருந்தது. அதனால தான் வந்து அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்து மூணில் வந்து, ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகிறதுங்கிற சமயத்தில் ரெண்டாயிரத்து மூணில் வந்து அம்மா டெல்லிக்கு வந்துருக்குச்சு. வந்து கவர்மெண்ட் நம்மளுது. ஸோ தமிழ்நாடு ஹவுஸில் வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் தான் அம்மா ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அதில் தான் முதல் தடவையாக செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் ரெண்டாயிரத்து மூணு அப்போ தான் அந்த மீட் பண்ணுறாங்க. அதில் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி Antonio Maino person of foreign origin should not become the prime minister of the country அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஐ ஸ்ட்ராங்லி அப்போஸ்ன்னு சொல்லி முதல் தடவை எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே அதிகாரப்பூர்வமாக எதிர்ப்பு தெரிவித்த தலைவர் அம்மா தான். அதை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தாங்க. வந்த பிறகு ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு மறுபடியும் அங்கே சென்னையில் வந்து கொஞ்சம் விரிவாக பேசணும். அங்கே வந்து ஒரு அது ஒரு different type of an audience, அது வந்து ஒரு நேஷ்னல் ப்ரெஸ்ஸு, தமிழ்நாட்டு ப்ரெஸ்ஸுக்காக பேசணுங்கிறதுக்காக இங்கே தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தணும்னு விரும்பினாங்க. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி சோனியா காந்தி பற்றி வேறு ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து ஒரு ஒன் ஹவரில் நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன் மேடம் சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் வந்து நிறைய குப்பைகளெல்லாம் சேர்க்குறேன் வீட்டில். அதை பார்க்கச்சிங்கன்னா அந்த காலத்தில் வந்து மேனகா காந்தியும் சோனியா காந்தியும் கொஞ்சம் ஃபாலோ அவுட் ஆகிட்டாங்க. அப்போ மேனகா காந்தி வந்து ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, சூர்யான்னு ஒரு வீக்லி மேகசின் வரும். அதில் வந்து சோனியா காந்திக்கு எதிராக நிறைய எவிடன்சஸ்லாம் கொடுத்து நிறைய ஆர்டிகல்ஸ் வந்துருந்தது. அதெல்லாம் வந்து நான் அப்போ இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது பயன்படும்ட்டு அதெல்லாம் சேர்த்து வச்சுப்பேன், கிழிச்சு வச்சு சேர்த்து வச்சுப்பேன். ஸோ அதை உடனே எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் முன்ன ஒன்று கொடுத்துருந்தார், சோத்தபி பேப்பர்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு. அதாவது லண்டனில் வந்து வருஷா வருஷம் சோத்தபி இது நடக்கும், ஆக்ஷன்ஸ் நடக்கும். அது சம்மந்தமாக வந்து சோனியா காந்தியை லிங்க் பண்ணி ஒரு இது வந்து மெட்ட மேட்டர் வந்தது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்தேன் நான். She was extremely happy. இந்த மாதிரி சப்ஜெக்ட் தகவல்லாம் வந்த உடனே அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க அதை தான் பண்ணாங்க. நார்மலாக அம்மா வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்கன்னா யாரையுமே கூட வச்சுக்க மாட்டாங்க, அவங்க மாத்திரம் தான் உட்காந்துருப்பாங்க, சிங்கிள் சேர் தான் இருக்கும். அதிகாரத்தில் இருக்கச்சே வலது பக்கத்தில் வந்து சீஃப் செக்ரட்டரி இருப்பாங்க, அம்மாவுடைய பர்சனல் செக்ரட்டரி முன்னாள் செக்ரட்டரி உட்காந்துருப்பாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு மாத்திரம் என்ன வர சொன்னாங்க, அவங்க பக்கத்தில் அந்த சீஃப் செக்ரட்டரிக்கு பக்கத்து சீட்டில் என்ன உட்கார வச்சுட்டு, ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நான் கரெக்ட் சொல்லிட்டாங்களான்னு நானும் வெரிஃபை பண்ணணுங்கிறதுக்காக, எதாவது டவுட் இருந்தால் கேட்கணுங்கிறதுக்காக என்ன வர சொல்லியிருந்தாங்க. அந்த இதில் தான் வந்து முதல் தடவை தமிழ்நாட்டில் வந்து ஆண்டனியோ மைனோசோனியோங்கிறத ஒரு ஸ்ட்ராங்காக அடித்து சொன்னாங்க.
இதெல்லாமே வந்து இது நான் ரெட்ராஸ்பெக்டிவ்லி அனலைஸ் பண்ணிச்சு என்ன நான் ஃபீல் பண்ணுறேன்னா, நைன்டி நைனில் அம்மா வந்து ஆதரவை வாபஸ் வாங்கினாங்க வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு. அப்போ வந்து இந்த ஃபேமஸ் டீ பார்ட்டிலாம் நடந்தது. அப்போ வந்து அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட அஷூரன்ஸு, நீங்கள் ஆதரவை வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா alternate government will be forming. So அதனால தான் அம்மா வந்து அந்த டிராஸ்டிக் முடிவை உடனே எடுத்தாங்க. அந்த ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ மெட்ராஸை விட்டு அவங்க டெல்லிக்கு வச்சு பேட்டியை கொடுத்துட்டு போனாங்க, I will come back with an alternate government only அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம்,
ஆனால் அங்கே போய் ஒரு ரெண்டு வாரத்தில் வந்து வழக்கமாக உங்களுக்கு டெல்லிங்கிறது ஒரு இந்திரபுரி, அங்கே என்னென்னோலாம் நடக்கும். ஸோ அதனால் இவங்க எதிர்பார்த்தது அங்கே நடக்கலை. அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா காங்கிரஸ்லேயே சில பேர் வந்து குழப்பி விட்டுட்டாங்க. இப்போ வந்து யாருக்குமே மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து பிஜேபி கவர்மெண்ட் விழுந்துடுது, என்டிஏ கவர்மெண்ட் விழுந்துடுது. ஆனால் ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணால் கூட எத்தனை நாள் இருக்கும்லாம் தெரியாது. நம்ம எதுக்கு பேரை கேட்டுக்கணும், எலெக்ஷன் வந்ததுன்னா காங்கிரஸ் மறுபடியும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஆல்டர்னேட் கவர்மெண்ட்டை பற்றி இப்போ பேசாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ரெண்டு வாரம் அங்கே இருந்த பிறகும் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணலை. ஸோ அதனால் வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்து வாக்குறுதி கொடுத்துட்டு அதை நிறைவேற்றாத காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்தது அம்மாவுக்கு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ரெண்டா அது வேறு வழி இல்லாமல் தொண்ணூற்றி ஒம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸோட கூட்டணி இருந்தது. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் சோனியா காந்தி வரைச்சி அம்மா போகலை.
எங்கேயுமே ஒன்றா மேடையில் பிரச்சாரம் பண்ணல.
ஆமாம்,
இன்னொரு முக்கியமான கேள்வி, அதாவது எடுத்த முடிவை பின்வாங்க மாட்டார் ஜெயலலிதா. ஒருவேளை தவறாக இருந்தாலும் அது ரொம்ப டிஃபெண்ட் பண்ணி நிற்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்சி நலன் அல்லது ஆட்சி நலன் இல்லை கொள்கை நலன், இதை மூணுத்தையும் விட்டுட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான முடிவு எடுத்த சம்பவங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை, அது அது ஒரு இன்சிடென்ட் நான் உங்களுக்கு கோட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி ஏழில் அதாவது சென்ட்ரலில் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துடுத்து, பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு ஆயிடுது. அப்போ வந்து அம்மா வந்து ஒரு யூஎன்பிஏன்னு ஒரு மூன்றாவது அணியை அமைச்சாங்க. அதாவது Mulayam Singh Yadav, C P M Prakash Karat, C P I A B Bardhan, Om Prakash Chautala, Chandrababu Naidu இவங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு கூட்டணி ஒரு ஃபார்மேட் அமைச்சாங்க.
முலாயம் சிங்கோட சேர்ந்து
அது வந்து ஒரு பார்லிமெண்ட்லேயும் ஒரு ஒரு குரூப்பாக வந்து செயல்படுறதுக்கு போய்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து மும்பை பிளாஸ்ட் நடந்தது. மும்பை பிளாஸ்ட் நடந்த பிறகு தான் யூனியன் மினிஸ்டர், அப்போ ஹோம் மினிஸ்டராக இருந்த ஷிண்டே ராஜினாமா பண்ணிவிட்டு சிதம்பரம் வந்து யூனியன் ஹோம் மினிஸ்டர் ஆனார். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரியில் வந்து சிதம்பரம் வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றார் ஆக்டில், யூஏபிஏ ஆக்ட் அமெண்ட்மெண்ட்டுன்னு, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அமெண்ட்மெண்ட்டுன்னு, தடு தடுப்பு பா பாதுகாப்பு சட்டத்துடைய அதில் ஒரு அமெண்ட்மெண்ட்டு. அதில் மெயினாக என்னென்னா, இந்த மாதிரி தேச விரோத செயல்கள் செய்யக்கூடியவங்களை அரெஸ்ட் பண்ணச்சு அவங்க பெயில் கண்டிஷன்ஸ் வந்து ஆறு மாதத்து நூற்றி எண்பது நாள் அவங்க பெயிலே அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டு கொண்டு வர்றார்.
அப்போ வந்து அது அடுத்த நாள் நாளைக்கு ராஜ்யசபாவில் வரப்போகிறது டிஸ்கஷனுக்கு. அப்போ முதல் நாள் வந்து சீதாராம் யெச்சூரி, அவர் தான் இப்போ சிபிஎம்க்கு ஃப்ளோர் லீடர் ராஜ்யசபாவில். அவர் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி இந்த பில்லு நாளைக்கு வருது, இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து it is against democracy, அதனால் வந்து நம்ம வந்து we are all now part of an alliance, so we will be opposing it, you also should oppose it, நீங்கள் மேடம்கிட்ட கொஞ்சம் பேசிடுங்க அப்படின்னாரு. சரி சார் நான் பேசிடுறேன்னு சொன்னேன். நான் வந்து நைட்டு ஒரு ஏழரை மணிக்கு வீட்டுக்கு வந்த பிறகு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் செல்லில். ஒரு மூணு ரிங் அடிக்கிறது. நார்மலாக எங்கள் அரேஞ்ச்மெண்ட் எப்படின்னா, நான் ஃபோன் பண்ணால் ஒரு மூணு நாலு ரிங்லேயே அம்மா எடுத்துருவாங்க. எடுக்கலைன்னா she is busy with something, நான் மூணு ரிங்கு மேலே போட மாட்டேன், கட் பண்ணிடுவேன். அப்புறம் அவங்களே கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அன்றைக்கி முதல்ல எடுக்கணும். அப்புறம் அவங்க கால் பண்ணாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி சீதாராம் யெச்சூரி இந்த மாதிரி சொன்னார் மேடம், என்ன பண்ணணும்னு. அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க, ஓஹோ we are now part of an alliance இல்லையா, அப்போ அதனால் நம்ம வந்து இந்த my sta my my stand on terrorism is so strong, I am known for my stand on terrorism, அப்போ அதை நம்ம டைல்யூட் பண்ணிட்டோம், இந்த பில்லை அப்போஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க ஒரு நிமிஷம்.
அந்த பில்லை எதிர்த்து தான் வாக்களிக்கணும்.
அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, சரி மைத்ரேயன் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் அப்படியே பாலிஷ்டாக பூசி மழுகி பேசி பில்லை அப்போஸ் பண்ணிடுங்கன்னாங்க. சரி மேடம் சொல்லிட்டு நான் வச்சுட்டு ஒரு ஒம்போதுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் அந்த பில்லை எப்படி அப்போஸ் பண்ணணுங்கிறதுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் தேடி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பதினொன்னே கால் மணிக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க அம்மா நைட்டு. ஃபோன் மட்டும் மைத்ரேயன் நான் உங்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா I was feeling very restless, என்னால் சரியாக இருக்க முடியல. ஏன்னா not only in Tamil Nadu, throughout the country I am known for my stand on terrorism, my tough stand on terrorism. Just because ஒரு கூட்டணியில் இருக்கோங்கிற ஒரு காரணத்துக்காகவே என்னுடைய ஸ்டாண்டை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதனால் இவங்க சொல்கிறத பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. கூட்டணி இருந்தால் இருக்கட்டும், இல்லாட்டி போகட்டும். டெரரிசம்க்கு அகெயின்ஸ்டாக அந்த பில்லு வருது, அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்திருக்கிறது க யூபிஏ கவர்மெண்ட்டு தான், காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்தவர் பி சிதம்பரம் தான். ஆனாலும் திமுகவும் அந்த ஆட்சியில் இருக்குது. ஆனாலும் என்னுடைய ஸ்டாண்டு நான் I cannot dilute it. அதனால் அந்த பில்லை வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசுங்க, ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னாங்க. ஸோ பதினொன்னே கால்லேருந்து ஒன்னே கால் வரைக்கும் மறுபடியும் அந்த ஸ்டாண்டை மாற்றி ஃபுல்லாக இந்த இந்த எக்ஸ்ட்ரீம்லேருந்து அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு மாற்றி அடுத்த நாள் அதை ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணோம்.
இன்னொரு ஒரு ஆச்சரியமான தகவல் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி பதினோரு மணிக்கு சொல்லி இப்படி பேசுங்கன்னு மாற்றிருக்காங்க. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பொதுநலன் கருதி இப்படி பேசுங்க அப்படின்றத குறிப்புகள் மாதிரி எழுதி கொடுப்பாங்களா? ஃபோன்லேயே கூப்பிட்டு பேசுவாங்களா? இல்லை உங்களுக்கு ஒரு ஒரு நோட் மாதிரி வருமா பார்ட்டி ஆஃபீஸ்லேருந்து,
இல்லை, அதாவது அம்மா வந்து பார்ட்டி ஆஃபீஸ்லேருந்துலாம் எந்த நோட்டும் வராது.
இல்லை போயஸ் கார்டன்லேருந்து?
அம்மா வந்து எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் டைரெக்டாக செல்லுலேயே தான் பேசுவாங்க. அப்பவும் பேசிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறமாவும். பட் ஆனால் மோர் ஃப்ரீ டைம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பேசுவாங்க, அவங்களே அவங்க கருத்து சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி நானே ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா அம்மா வந்து டிக்டேட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க என்ன பாயிண்ட் சொல்கிறாங்களோ அந்த கிரக்ஸ் சொல்லிட்டாங்கன்னா அதை நான் பேஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
கவர்மெண்ட் வந்த பிறகு என்ன ஆகும்னா, சில சமயம் சில பில்ஸு, ஜென்ரல் பொலிட்டிக்கல் டாபிக்ஸ் பேசுறதுக்கெலாம் வராது. பில்ஸுன்னு வரைச்சி அதுக்கான டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் சிலதெல்லாம் வந்து அம்மாவுடைய செக்ரட்டரிஸ் மூலம் நோட்டு வரும், அவ்வளோதான். அதாவது கட்டிங் அக்ராஸ் பார்ட்டி லைன். அம்மா வந்து இன்றைக்கி வந்து அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்கிறோம்னா, கட்டிங் அக்ராஸ் பார்ட்டி லைன் எல்லா லீடர்ஸும் அம்மா மேலே மரியாதையாக இருந்தாங்க. அம்மாவும் எல்லா லீடர்ஸோடையும் தனிப்பட்ட முறையில் நல்ல ஒர்க்கிங் ரிலேஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அது சிபிஎம் பிரகாஷ் காரத்தாக இருந்தாலும் சரி, ஏபி பர்தனாக இருந்தாலும் சரி, ம மன்மோகன் சிங், பிரணாப் முகர்ஜியாக இருந்தாலும் சரி, இல்லை வாஜ்பாய் அத்வானியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே இருந்தாங்க. எனக்கு இன்னும் நல்லா ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. அப்போ வந்து நம்ம வந்து யூபிஏ கவர்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுறோம். D M K was part of that government. அப்போ கோல் ஸ்கேம் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து நாடு முழுக்க பேசப்பட்டது. அந்த ஸ்கேம் தான் டூ ஜிக்கு அடுத்தது வந்து மிகப்பெரிய ஸ்கேம், கோல் ஸ்கேம். அதில் வந்து government was damage beyond repair. அப்போது அப்போ நாங்கள்லாம் வந்து பார்லிமெண்ட்டில் அதை ரைஸ் பண்ணுறோம். ராஜ்யசபாவை பொறுத்தவரையில் நாங்கள் மூணு பேர், த்ரீ மஸ்கெட்டர்ஸ். பிஜேபிலேருந்து அலுவாலியா, சமாஜ்வாதி முலு முலாயம் சிங் பார்ட்டிலேருந்து நரேஷ் அகர்வால், ஏடிஎம்கேலேருந்து நான். நாங்கள் மூணு பேரும் டெய்லி காலையில் பேசிப்போம், இன்றைக்கி ஹவுஸ் நடத்தணுமா வேண்டாமா, நடத்த வேண்டாம்னா எந்த காரணம் சொல்லி நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது ரகலை பண்ணி நிறுத்திடுவோம். அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு பண்ணுவோம். அன்றைக்கி வந்து ஒரு Thursday prime minister question hour day, மன்மோகன் சிங் வராரு. அவர் வந்த உடனே நாங்கள் ரகலை பண்ணுறோம். உடனே அவர் வந்து எப்படி நடக்க போகிறது இல்லைன்னு தெரியுது அவருக்கு. அதனால் ரெண்டு மூணு நிமிஷத்துல அவர் எழுந்து போக ஆரம்பிச்சிடுறார். நான் உடனே கத்துறேன், அரே தேக்கு தேக்கோ பிர பிரதான மந்திரி தவுடுறா, பிரதான மந்திரி பாக்குறான்னு சொல்கிறேன். ஓடி போகிறார் பாருங்க பிரதான மந்திரி, ஓடி போகிறார் பாருங்க கத்துறேன். ஹவுஸ் அர்ஜென்ட் ஆகிட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் வெளியில் வந்து நான் சென்ட்ரல் ஹாலில் உட்காந்துடுறேன். உட்காந்து அடுத்த ரெண்டாவது நிமிஷம் அம்மா கிட்டேருந்து phone, Maitreyan you did very well today, எல்லாரோடையும் ஆப்போசிஷனோட கோஆர்டினேட் பண்ணி ஹவுஸை ஸ்டால் பண்ணிட்டீங்க அதெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை தான் அம்மா சொன்னாங்க, ஒரே ஒரு thing Maitreyan, don't be harsh on the prime minister because he is a nice person அப்படின்னு சொன்னாங்க அம்மா.
பரவாயில்ல. நல்ல
அதாவது இத்தனைக்கும் வந்து பொலிட்டிக்கலாக அப்போஸ் பண்ணுறோம், ஆனால் பர்சனலாக நீங்கள் அவரை அட்டாக் பண்ணாதீங்க, he is a nice person.
இல்லை, மன்மோகன் சிங் வந்து யாருமே வந்து எதிர்க்க தோணவே தோணாது. கடைசியாக இரண்டு கேள்விகள் சார். ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்தில் சங்கர்ராமன் என்பவர் படுகொலை செய்யப்படுகிறார். அதில் வந்து காஞ்சி மடாதிபதி சங்கராச்சாரியர் கைது செய்யப்படுகிறார். உண்மையிலே அந்த கைது நடவடிக்கை ரெண்டு கட்ட விசாரணைக்கு பிறகுதான் முதலமைச்சர் ஜெயலலிதா இதை எடுக்கிறார். ஆனால் கண்டிப்பாக அவரை கைது செய்ய வேண்டாம் என்று டெல்லியிலிருந்து அப்போ அன்றைய ஆட்சியாளர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், கடும் அழுத்தம் வந்திருக்கும். அந்த அழுத்தத்திற்கு அடிபணியாமல் கைது நடவடிக்கை எடுத்த பிறகு ஒரு பயங்கர எதிர்ப்பு கிளம்புச்சு. அதை எப்படி சமாளிச்சாங்க? நீங்கள் என்ன அருகில் இருந்து பார்த்தவனால அந்த கேட்குறேன்.
இல்லை, அவங்களுக்கு வந்த தகவல்கள், அந்த தகவல் அடிப்படையில் இதெல்லாம் கான்கிரீட் எவிடன்சஸ்ன்னு தகவல் கொடுக்கப்பட்டது. அந்த தகவல் அம்மா உளப்பூர்வமாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் நடவடிக்கை எடுத்தாங்க. கம் what மே, அதனால் என்ன விளைவுகள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படல அம்மா. ப்ரெஷர் வந்தது, ப்ரெஷர் வந்தாலும் அதை பற்றிலாம் அம்மா பொருட்படுத்தவே இல்லை. என்றைக்குமே அம்மா வந்து ப்ரெஷர் எல்லாம் பார்த்து வக்கலானதே கிடையாது.
இல்லை, இந்த அழுத்தம் வந்து மத்தியில் அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் கொடுத்த அழுத்தம் வந்து பரவலாக பேசப்பட்டதில்ல, அதுக்காக கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், இல்லை அதான் அழுத்தம் வந்தது. ஆனால் அம்மா அதை பற்றி கவலைப்படலை.
ம்.
எனக்கு இது வந்து நடந்திருக்கு. அவர் வந்து இன்ஃபேக்ட் அதே ஜெயேந்திரரோட அம்மா எத்தனையோ மேடைகள் எல்லாம் போய் கலந்துருக்காங்க. பெருமை அதெல்லாம் இருக்குது தனி, அது தனி.
இல்லை இல்லை, அந்த தினத்தில் ஒரு தீபாவளி தினத்தில் அவர் கைது செய்யப்பட்டு ஹெலிகாப்டர்ல கொண்டு வரார்.
இல்லை அதுதான் சொல்கிறேன்.
அந்த முதல் நாள் இரவு நடந்த அழுத்தத்தை நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்.
இல்லை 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 அப்படி இல்லை. அது வந்து அவரை அரெஸ்ட் பண்ணணும். அன்றைக்கி வந்து போலீஸ் வந்து அவங்க எப்படி பிளான் பண்ணுறாங்களோ அது பிளான் கொண்டு வந்தாங்க. நைட்டில் தான் கொண்டு வர முடியும், பகலில் கொண்டு வந்தால் பிரச்சனைகள் வரும். அதனால தான் நைட்டில் அரெஸ்ட் பண்ணாங்க. முக்கியமான பொலிட்டிக்கல் அரெஸ்ட் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை நைட்டில் தான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு எக்ஸப்ஷன் அம்மாவுடைய அரெஸ்ட் தான் டேயில் நடந்தது.
சரி, கடைசி கேள்வி. இப்போது அதிமுக மிகுந்த விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது, உட்கட்சி பூசல் வெடித்து வருகிறது. இப்போ இந்த பிரச்சனை வந்து மீடியா எப்படி அணுகிறது உங்களுக்கு தெரியும். வலிமையான திமுக கூட்டணி, திமுகவும் ஆளுங்கட்சி வலிமையாக இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக திமுகவை அல்லது திமுக கூட்டணியை எதிர்க்கிற அளவுக்கு ஒரு வலிமையான கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி உங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் எப்படி ஏற்படுத்துவார்? நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ஒரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு நான் நினைக்கிறேன். பரவலாக பத்திரிகைகளும் மீடியாக்களும் கூட மீடியாக்களும் மீடியங்களாக அப்படி தான் பண்ணுறாங்க.
தினந்தோறும் தினந்தோறும் விவாத விவாத காட்சிகள் பார்க்குறீங்க
ஆனால் அது உண்மை கிடையாது. ஒரு விஷயம், தேர்தல் ஆணையம் ரீதியாக, நீதிமன்றங்கள் ரீதியாக, பொதுக்குழு ரீதியாக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அவர். இன்றைக்கும் பெருவாரியான பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எங்களோட தான் இருக்காங்க. ஸோ அதனால் அது வரேன் வரேன் அதனால் ஆமாம் எங்களோட தான் இருக்காங்க.
சார். நான் அதுக்கு டிஸ்பியூட் பண்ணல. நூறு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உங்க கூட இருக்காங்க.
ஆமாம்.
நான் அதை டிஸ்பியூட் பண்ணல. வலிமையான ஆளுங்கட்சி கூட்டணி, அதுக்கு எதிராக எப்படி சமாளிக்க போகிறார்?
இல்லை ஒரு விஷயங்க, இல்லை இல்லை ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்து பதினொன்னுலையும் இப்படி தான் இருந்தது. வலிமை திமுக வந்து அசுர பலத்தோட இருந்தது. அது வெறும் அசுர பலம் மாத்திரம் இல்லை, அழகிரிங்கிற ஒரு மிகப்பெரிய பர்சன் வந்து மதுரையை ஆட்டி படைச்சிருந்தார், தென் மாவட்டங்களே ஆட்டி படைச்சிருந்தார், தென் மண்டல தளபதின்னு சொல்லிட்டு மதுரைக்கே யாரும் போக முடியாது வந்து பாரு சவால் விட்டாங்க. அந்த சவாலுக்காகவே அம்மா மதுரையில் போய் பேசினாங்க. மதுரையில் போய் பேசிட்டு சவால் விட்டாங்க, டோ நான் வந்திருக்கேன் என்ன பண்ண முடியும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. அதனால் கூட்டணிங்கிறது எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடிலாம் யாரும் எந்த கூட்டணி பற்றியும் பேச மாட்டாங்க. இப்போ திமுக கூட்டணி வலுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த வலுவான கூட்டணி இருக்கிறவங்களே கூட எல்லாருமே அங்கே திருப்தியோடு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கே அவங்க யாரும் வெளில வரமாட்டாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடி தான் அதெல்லாம் முடிவாகும். நிச்சயமாக ஒரு விஷயம், அதிமுக வந்து கூட்டணி வலுவான கூட்டணி அமையணுங்கிறது எல்லாருடைய விருப்பம் தான். ஆனால் அதை தாண்டி அதிமுக இன்றைக்கும் நம்பர் ஒன் பார்ட்டி இந்த ஸ்டேட். எனக்கு தெரிஞ்சு அறுபத்தி ஏழுலேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லாமல் ஒரு பாராளுமன்ற தேர்தலையும் ஒரு சட்டமன்றத்திலையும் ஜெயித்த ஒரே கட்சி அதிமுக தான். ரெண்டாயிரத்து பதினாலில் முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயித்தோம். ரெண்டாயிரத்து பதினாறில் தனியாகவே நின்று ஆட்சியை பிடிச்சோம். அதனால் கட்சி அடிப்படையில் வலுவான கட்சி, ஒரு கட்டமைப்புள்ள கட்சி. இதில் வந்து இப்படி போவோமா அப்படி போவோமா, எங்களை பொறுத்தவரையில் தலைமை தான் தத்துவம், தலைவி தான் தத்துவம். ஸோ அந்த தலைமைக்கு என்ன முடிவெடுத்தாலும் அது கட்சியினுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாக தான் எடுக்கும். அந்த முடிவுக்கு நாங்கள் சிறமேற்கொண்டு எல்லாருமே செயல்படுவோம். தன்னை கூட்டணி அமையிறது அமையாது அந்த தேர்தல் சமயத்தில் முடிவாகும். நிச்ச மக்களுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். பொதுவாக நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தீங்கன்னாலும் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்கிறது. அது அதிருப்திங்கிறத வார்த்தை ரொம்ப ஒரு சாதாரணமான டைலூட்டட் வார்த்தை. ஒரு பெரிய அதிருப்தியே இருக்குது. அந்த மாதிரி அதிருப்தி இருக்குச்சு வலுவான இப்போ ரெண்டாயிரத்து ஆறுலேயும் ரெண்டாயிரத்து பதினொன்றுலையும் திமுக கூட்டணி வலுவாக இருந்தது. அதனால் வந்து அவங்க தோக்கலை தோக்காமையாக போனாங்க. ஸோ மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? சரி, திமுக தோக்கடிக்கணும். இப்போ திமுக தோக்கடிச்சா யார் வந்து திமுகவை தோக்கடிக்கக்கூடிய சக்தி உள்ளவங்கன்னு பார்த்தா நம்பர் ஒன் பார்ட்டி அண்ணா திமுக தான் இன்றைக்கி. ஸோ அதனால் நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படலை. நிச்சயமாக அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அடுத்த ஆட்சி தமிழ்நாட்டில் மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி, புரட்சி தலைவருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும்.
Black and White நடத்திய மாநாட்டுக்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு நன்றி.
நன்றி சார்.